ஹலோ மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்ட்டான meen kulambu தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மீன் தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. எல்லா வகையான மீனுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து இந்த முறையில் வந்து செய்யும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவும் வந்து வேலை முடியும், ரொம்ப சிம்பிளாகவும் வந்து செஞ்சிடலாம். எனக்கு மீன் குழம்பே செய்ய தெரியாது, நான் எப்படி வச்சாலும் டேஸ்ட்டாகவே வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கடாயில் தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் வந்து டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இது கூட வந்துட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், மிளகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சோம்பு, அடுத்ததாக வந்துட்டு கொஞ்சம் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த நாலு பொருட்களுமே வந்து எண்ணெயில் வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வரும் பொழுது காய்ந்த மிளகாய் இருக்கு இல்லையா, சிவப்பு மிளகாய், அந்த மிளகாய் வந்துட்டு இது காரம் வந்து அதிகமாக இருக்காது. ஸோ அந்த மிளகாய் வந்து ஒரு ஆறு மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கலர் வந்துட்டு அது லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். இது சின்ன சின்ன பூண்டு அப்படிங்கிறது நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு அப்படின்னா வந்துட்டு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் நெக்ஸ்ட்டு வந்துட்டு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம். ஸோ மீன் குழம்பாக இருந்தாலும் சரி, எந்த நான்வெஜ் குழம்பாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயம் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுமே வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும் யூஸ் பண்ணும் பொழுது. சின்ன வெங்காயம் வந்துட்டு நிறைய சேர்த்துருக்கோம் பாருங்கள், கால் கேஜிக்கு மேலேயே வந்து இருக்கும். அது ரெண்டு ரெண்டாக பொடிசாக கட் பண்ணிவிட்டு வந்து உள்ளே சேர்த்துருக்கோம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து கல்லுப்பும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ நல்லா வந்துட்டு வதங்கலாம், வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அப்போ தான் வந்துட்டு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த மீன் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. மீ குழம்பு பண்ணக்கூடிய எல்லா வகையான மீனுமே வந்துட்டு இந்த முறையில் ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு நாலு தக்காளி பழத்தை வந்துட்டு பொடிசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்கிறதுனால கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா வந்து வெந்திருக்கும். நீங்கள் மசிச்சு வர்றதுக்கும் வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் வந்துட்டு வேக வச்சு மசிச்சுக்கோங்க. ஸோ நல்லா வந்து எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த சின்ன கரண்டியில் தான் வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு வந்துட்டு நான் வந்து வீட்டு மசால் சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் மல்லிப்பொடி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, காரம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு அந்த மசாலா வந்து எண்ணெயிலே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கடுத்ததாக வந்து ஒரு எலுமிச்சை பழ சைஸ்க்கு வந்து புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டேன். அரை மூடி தேங்காய் வந்து துருவி நான் வந்து ஆட்டி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு நம்ம எதுவுமே வந்து அரைச்சி சேர்க்காதனால குழம்பு வந்துட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து தேங்காய் வந்துட்டு அரைச்சி சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வரும். ஸோ அதனால தான் இப்போ வந்து நல்லா வந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க. உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துட்டு கொதிச்சு வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, ஸோ அந்த மீனை வந்துட்டு ஒவ்வொரு துண்டாக வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. மீனை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்துட்டு அடுப்பை வந்து ஃபில்லாக வச்சு கொதிக்க வைக்காதீங்க. மீனெல்லாம் பீஸ் பீஸ் தான் வந்துடும், குழஞ்சி போயிடும். ஸோ மீன் எப்போவே சேர்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு சீக்கிரமாகவே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி கரண்டி வந்துட்டு உள்ளே போட வேண்டாம். மேலே மட்டும் வெந்தது ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வெந்ததை பார்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான meen kulambu வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். நாளைக்கு வந்து வீடியோவில் சந்தி.